இந்தியாவில் ஜனநாயகத்தையும் படுகொலை செய்து பணாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு மாநிலங்களுடைய உரிமைகளை படிக்கிறார்கள் வளர்ந்த மாநிலங்களுக்கு நெல் நிதியை ஒதுக்குவது வரை அவங்க எடுத்து நிதி திருக்கிற உத்தரப்பிரதேசம் போல் மாநிலங்கள் அந்த நிதியை வீக்கி வளர முடியவில்லை ஏனென்றால் பெண்களுக்கும் அனைத்து சமுதாயங்களுக்கும் உரிமை கொடுத்து இந்த உலகத்திலேயே ஒரு கட்சி ஒரு ஆட்சி ஊழலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை என்றால் அது உண்மையிலேயே பாஜக என்பதை தேர்தல் பத்திரம் விவரங்கள் நம்மளிடம் முழு ஆதாரத்துடன் நினைவுகிறது இருக்கின்ற இங்கே அண்ணா திராவிட முன்னேற்றத்தாலும் ஒரு விளம்பரத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்த விளம்பரத்தில் ஒரு பச்சை பொய்யை தாலிக்கு தங்க திட்டத்தை திமுக ஆட்சி வந்த பிறகுதான் நிறுத்திவிட்டது என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார்கள் நான் சட்டமன்றத்தில் சொன்ன உண்மை சட்டமன்றத்தில் சொல்றது என்ன ஏன் அது தனி தகுதி என்றால் சட்டமன்றத்தில் தவறான கருத்தையோ இல்ல பொய்யையோ சொன்னால் அதை வைத்து அவங்க உங்க பொறுப்பிலிருந்தே நீக்கிடலாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சிலர் பேரவை தலைவரிடம் அந்த கோரிக்கையை வைத்து உங்களை இருந்து நீக்கலாம் அந்த உண்மை மட்டும்தான் பேச முடியும் சட்டமன்றத்தில் உன் சட்டமன்றத்தில் நான் சொல்லியிருந்தேன் நான் நிதியமைச்சராக வந்தபோது என் கவனத்துக்கு வந்தது நாலு ஆண்டுகள் அதாவது ஆட்சி மாறத்துக்கு முன்னால நாலு ஆண்டுகளாக தங்கமும் வாங்காம நிதியும் முதுக்காம தாளைக்கு தங்கும் திட்டத்தை அதிமுக அரசை நிறுத்தி வைத்திருந்தது அதை வெளிப்படையா சொல்லாம இருந்தாங்களே தவிர நாலு ஆண்டுகளுக்கு தாலையும் வாங்கல தங்கமும் வாங்கல நிதியும் ஒதுக்கல அப்ப நான் பரமண்ல கேட்ட கேள்வி ஒரு ஆண்டுக்கு அறுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் என்ற மதிப்பில் நடக்க வேண்டிய இந்த திட்டத்தை நாலு ஆண்டுகளாக நீங்க செய்யவில்லை என்றால் எனக்கு பல கேள்விகள் இதற்கு பிறகு கேட்க கடமைப்படுகிறேன் முதல் நாலாண்டு கல்யாணம் ஆனால் எங்க போனாங்க தாலிக்கு தாலி இல்லாத காரணம் போனாங்க நீ தாலிக்கு தகவல் திட்டம் கல்யாண நேரத்துல நீங்க அந்த தாலிக்கு தகத்தை கொடுக்கணும் இல்ல ஒரு மாசம் இல்ல மூணு மாசம் நாலு வருஷம் இந்த நிதியை கொடுக்கலன்னா எங்க இருந்து அவங்க தாலியை பண்ணி கல்யாணம் பண்ணாங்க முதல் இரண்டாவது நாலு போது இந்த திட்டத்தை நாங்கள் திருப்பி ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறு தான் முடியும் அப்ப நாலு வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆனவங்க எங்க இருக்காங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இந்த வருஷம் கொடுத்து அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் கொடுத்து இந்த வருஷம் கல்யாணம் ஆரம்பிக்கும் இனிமேல் நாலு வருஷம் வருஷங்களுக்கு கொடுக்கணும் இது எப்படி சாத்தியமாகும் நீங்க ஒரு வருஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சீங்கன்னா அவ்வளவுதான் அந்த திட்டம் இனிமே ஆரோக்கியமே முடியாத என்ற சூழ்நிலையில் நீங்க போய் நிறுத்தி வச்சீங்க அதனால் தான் நாங்க சொல்றோம் நீங்க நிறுத்தி வைத்த திட்டத்தை எங்களால் திருப்பி துவக்க முடியாது துவக்க முடியாததுனால் அந்த அனைத்து அறுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயையும் இதே பெண்கள் நலனுக்கு இன்னொரு வகையில் அதாவது படிப்புக்காக அந்த ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை புதுமை பெண் என்ற திட்டத்தில் நாங்கள் செயல்படுத்த போகிறோம் நாங்கள் சொல்கிறோம் ஒரு காலத்தில் பெண்களுக்கு திருமணம் அடைவதுதான் பெரிய இலக்காக இருந்திருக்கலாம் இன்றைக்கு முழு உரிமை முழு சுதந்திரம் பெற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய இலக்கு என்றதால் பெண்கள் கல்வி பெறுவதற்காகவே நாங்கள் பணத்தை கொடுக்கிறோம் நீங்க பெற்றிருந்தால் பணத்தை கொடுக்கிறீர்கள் நாங்க சொல்றோம் பெறுவதற்காகவே கல்விக்கு பணம் கொடுக்குறோம் யாரெல்லாம் பத்தாம் கிளாஸ் முடிச்சாங்களோ அவங்க வந்து பாலிடெக்னிக் ஐடிக்கு ஐடி ஐ போனாங்களோ மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு கல்வி தொகை எத்தனை நாள் படிக்கிறாங்களோ அத்தனை நாளைக்கு கொடுக்குறோம் யாரெல்லாம் பிளஸ் டூ முடிச்சிருக்கோ இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் மாதம் தொகை எத்தனை நாள் படிக்கிறாங்களோ அத்தனை நாளைக்கு கொடுக்கும் அப்ப என்னை பொறுத்தவர்களும் அவங்க ஏற்கனவே நாலு வருஷம் அறிவிக்காமல் நிறுத்தி பதிலாக அதை விட சிறப்பாக ஒரு திட்டத்தை அதே நிதியளவில் நாங்கள் செயல்படுத்தினோம் இது நான் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரையை திருப்பி உங்களிடம் விளையாட்டுகிறேன் ஆனா இந்த தேர்தல் அதை விட மிக முக்கியமான கொள்கை அடிப்படையில் நடக்கக்கூடிய தேர்தல் இந்தியாவில் செய்து பனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில் எத்தனையோ குற்றச்சாட்டுதான் இந்த பாஜக அரசுமே மாநிலங்களுடைய உரிமைகளை படிக்கிறார்கள் வளர்ந்த மாநிலங்களுக்கு நெல் நிதியை ஒதுக்குவதில்லை அவங்க எடுத்து நிதி திருக்க உத்தரப்பிரதேசம் போல் மாநிலங்கள் அந்த நிதியை வீட்டு வளர முடியவில்லை ஏனென்றால் பெண்களுக்கும் அனைத்து சமுதாயங்களுக்கும் உரிமை கொடுத்திருக்கிற கல்வி ஆனால் நான் சொல்லி அவங்களுடைய இயலாமையை தீய சக்தி என்றதை நான் முன்வைத்து விரும்புகிறேன் முதல் கருத்து பொருளாதார ரீதியாக இந்திய நாட்டை தலா உற்பத்தியில் பங்களாதேச நாட்டை விட்டார்கள் உதவி செய்து சுதந்திரம் பெற்ற நாடு இந்திய நாடு அன்றைக்கு சுதந்திரத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டு வரைக்கும் இந்திய தலா பொருளாதாரம் தலா உற்பத்தி பங்களாதேஷை விட சிறப்பாக இருந்தது இந்த கையிலாகாத ஆட்சி வந்த பிறகு என்னாச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த வரைக்கும் தலா உற்பத்தி இந்தியாவை மீட்டி போயிடுச்சு இன்னைக்கு நம்ம ஒரு ரூபா இந்தியா அளவு சம்பாதிக்கணும்னா அவங்க ஒரு ரூபா இருபது பைசா சம்பாதிக்கிறாங்க தலா இந்த அளவுக்கு மோசமான பொருளாதார கையாண்டு இருக்கிறது இந்த பாஜக ஆட்சி டெல்லி இரண்டாவது சொல்லுவேன் தற்கொலை பொருளாதார தற்கொலை செய்யும் வகையில் பண மதிப்பு அரைகுறையா திட்டமிடாமல் ஒரு ஜிஎஸ்டி கொண்டாந்து அதுக்கப்புறம் இருநூறு மாற்றங்கள் ஒரே ஆண்டு இன்னை வரைக்கும் அந்த சேல்ஸ் டாக்ஸ் எக்ஸைஸ் பிஎஸ்டி இருந்த அளவுக்கு ஜிஎஸ்டி வந்து பணம் வராத சூழ்நிலை அரசாங்கத்துக்கு அதே போல் உலகிலேயே கொடூரமான நாலு மணி நேரம் அறிவிப்பில் ஒரு லாக்டவுன் ஒரு நெருக்கடி யாருமே வெளியே போகக்கூடாது பல கோடி மக்களை பெரு ஒரு ஹைவே ஹைவே நடந்து பல பேர் உயிரிழந்தார்கள் இதே போல் படிப்படியாக படிப்படியாக இந்திய பொருளாதாரத்தை கொண்டு மூன்றாவது சொல்வேன் எல்லா வகையிலும் நம் வாழ்க்கையில் அவர்கள் கையை தெரிவிக்கும் போல் யார் என்னை படிக்கணும் யார் எதை சாப்பிடணும் யாரு எங்க எந்த மொழியை கற்றுக்கணும் என்ற அளவுக்கு மாநிலம் பட்டியலில் இருக்கிற ஒரு தொகுப்புகளில் இவர்கள் தட்டம் உருவாக்குறது கூட்டுறது சிறு துறைமுகங்கள் இவங்களை விட யாரும் சட்டமைப்பு நடைமுறையில் இருக்கிற உரிமையை அனுபவிக்க கூடாது நூறு சதவீதம் சர்வாதிகாரி சொல்லும் முறையில் தான் நீங்க செல்லணும் என்று ஒரு கொடூரமான ஒரு நெருக்கடி சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கார்கள் இறுதியாக சொல்றேன் ஊழலுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற நெருங்கிய உறவு இந்த உலகத்திலேயே ஒரு கட்சி ஒரு ஆட்சி ஊழலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை என்றாலும் பாஜக என்பதை தேர்தல் பத்திரம் விவரங்கள் நம்மளிடம் முழு ஆதாரத்துடன் நிறைவேட்டுகிறது இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட இருபத்தி ஐந்து தலைவர்களை பெரிய ஊழல்வாதி என்று ரெய்ட் அடிச்சு கேஸ் போட்ட தலைவர்களை அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு பாஜக இணைந்த உடனேயோ இல்ல அவங்க கட்சியை உடைச்சிட்டு பாஜக ஒரு கூட்டணி கட்சியா வந்த உடனேயோ என்ன பண்றாங்க எல்லாம் கேட்டு வந்து செஞ்சு அவங்களுடைய பிஜேபியோடைய சலுகை வாஷிங் மெஷின் என்ற அடிப்படையில் இந்த வாஷிங் மெஷினில் போட்டு அவர்களை எல்லாம் வெள்ளையோடு வெள்ளையாக்கி விட்டார்கள் வாஷிங் மெஷின் இதுல அஜித் பவார் பிரபுல் பட்டேல் ஹிமாந்தா பிஸ்வா தர்மா சஞ்சய் சேத் அசோக் சௌஹான் எல்லா காங்கிரஸ் எஸ்பி எல்லா கட்சியிலிருந்து வந்தவர்களையும் வெள்ளையாக்கிட்டாங்க இவங்களுக்கும் ஊழலுக்கும் இருக்கிற உறவு இது அதற்கு மேல் தேர்தல் பத்திரத்தில் என்ன காணிக்கிறாங்க லாபமே இல்லாத நிறுவனங்கள் நூறு கோடி பாதுகாக்க கொடுக்குறாங்க